இப்போ நம்ம அடுக்களை நலபாகத்தில் சமையலில் பருப்பு வகைகள் நிறையா இருக்குது. பச்சைப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் வித்துக்களும் எள் இருக்குது, நிலக்கடலை இருக்குது, இந்த மாதிரி நிறையா சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்ணுமா? சாப்பிட்லாம், ரொம்ப அருமையானது. அதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, எண்ணெய் சத்து இருக்குது, ஃப்ளவனாய்டுன்னு சொல்லக்கூடியது, ஆந்தோசைனின்னு சொல்லக்கூடிய நிறம் சார்ந்த மருத்துவ மூலகங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை துவம்சம் பண்ணக்கூடிய மூலகங்கள் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே இந்த பருப்பு வகைகளில் இருக்கிறத எப்படி சாப்பிடணும் தெரியுமா நண்பர்களே? அது பச்சை பயிராக இருந்தாலும் ஏனைய பருப்பு வகைகளாக இருந்தாலும் ஒரு 5 மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் தரையில் ஒரு 5 மணி நேரம் வைத்திருந்தால் எல்லாம் முட்டி முளைச்சி வரும் இல்லையா? அந்த முளைத்த பருப்பு வகைகளை ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்கிறது. அதில் எவ்வளவு ஊட்டம் இருக்கிறதுன்னு விஞ்ஞானிகள் ஆவணப்படுத்தியிருக்காங்கன்னா, முளைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த சத்தில் எவ்வளோ இருக்கோ அது மாதிரி 300 மடங்கு சத்து அந்த முளைத்ததில் இருப்பதை நாம் ஏன் விரயம் பண்ணணும்? ஆற்றலை பெருக்கி, உயிராற்றலை பெருக்கி பருப்பு வகைகளை முளை கட்டியதாக சாப்பிட்டு ஆனந்தமாக வாழலாமே.